வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது தேநீர் கடை பகுதி. தேநீர் கடையில நம்ம வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமையை சந்திக்கிறோம். இந்த வாரம் எந்த ஆளுமையை சந்திக்க போறோம் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வழக்கம் போல நமக்கான கேள்விகளை அழகா கேட்க போறாங்க நம்ம ஆர்ஜே முனைவர் கிருஷ்ணா கணேஷ் அவர்கள். வாங்க நேயர்களே, கேட்கலாம், ரசிக்கலாம், பயன்பெறலாம்.
விறுவிறுவிறுவென ஓடு, புது விடியலை காண ஓடு, கடகட கடவென ஓடு, உன் கனவுகள் பலித்திடும் ஓடு.
அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே கிருஷ்ணா. நம்ம தேநீர் கடை பகுதி நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, மானு மயிலு காடு கடலுன்னு பாக்குற எல்லாத்தையும் அழகா படைக்கிற நம்ம கவிஞர்களோட ரசனைக்கு டஃப் கொடுக்கற மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரசிச்சு ரசிச்சு அழகுபடுத்திட்டு வர்ற அழகுக்கலை நிபுணர் திருமதி உமாமகேஸ்வரி அவங்களதான். வணக்கம் மேம்.
வணக்கம். பட்டாம்பூச்சி நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம். அதை கேட்டுக்கொண்டு இருக்கிற மக்களுக்கும் நன்றியும் வணக்கம். நன்றி கிருஷ்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க மேம், நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
அருமையாக இருக்கிறேன் கிருஷ்ணா.
அழகு அழகுங்கிற வார்த்தையை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதே போல அழகை ரசிக்காதவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட அழக அழகாக்கக்கூடிய பணியை செஞ்சுக்கிட்டு வர நீங்க இந்த துறைக்கு வந்தது எப்படி? இந்த அழகுக்கலை துறையில நீங்க காலடி எடுத்து வைக்கிற போது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணினாங்களா? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. நான் கல்யாணம் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நான் கோயம்புத்தூர்ல இருந்து அவினாசிக்கு மேரேஜ் ஆகி வந்தேன். இங்க வந்து அவினாசியில வந்து பார்லரே அப்ப இல்ல.
சரிங்க.
என்னுடைய வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு மேக்கப்க்கு வேண்டி நாங்க கொஞ்சம் எல்லா பக்கமும் பார்த்தோம். இங்க அவினாசியில பார்லரே இல்ல. அப்போ கோயம்புத்தூர்ல இருந்து சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேண்டி மேக்கப்க்கு வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூர்லயும் பார்லர்ஸ் வந்து ரொம்ப ரேரா தான் இருந்தது. அழகு நிலையங்கள் வந்து மிக கம்மியாக தான் இருந்தது. அதனால எனக்கு வந்து அப்ப நாங்களே மேக்கப் பண்ணி தான் அந்த ஃபங்க்ஷனை நடத்தணும். அந்த சமயத்துல எனக்கு வந்து முதல்லயே இந்த துறை மேல எனக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகம். நான் வந்து சின்ன வயசுலயே எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பவே என்னை சுத்தி வர இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அழகழகா ஹேர் ஸ்டைல்ஸ் பண்ணி விடுவேன். பண்ணி அவங்கள அழகா அந்த லீவுனாலே எனக்கு அந்த தேங்காய் தொட்டி எல்லாம் உடைச்சு அந்த பன் சுத்தி அதையெல்லாம் ஒரு கொண்டை போட்டு நதியா கொண்டை அப்படி இப்படின்னு அதுக்கெல்லாம் பேர் வச்சு அதை ஒரு அழகா மாத்தி தான் இருப்பேன். அந்தனால சரி நம்ம ஏன் அவினாசியில பார்லரே இல்லையே நம்ம படிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் டெலிவரி முடிஞ்சு டூ மந்த்ஸ்லயே நான் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணினேன். அப்போ கோயம்புத்தூர்ல கோர்ஸ் முடிச்சுட்டு இங்க அவினாசியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல என் குழந்தைக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துலயே நான் வந்து பார்லரிங் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு என் ஃபேமிலி வந்து எனக்கு, என் கணவர் வந்து எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட். நான் இதை ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பா நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியாது. அதுக்கு அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். என் குழந்தைய நான் கையில எடுத்துட்டு போய் தொட்டல்ல போட்டு படுக்க வச்சுட்டு தான் பார்லர்ல வச்சுட்டு தான் நான் எனக்கு கிளைண்ட்ஸ் அட்டன் பண்ணுவேன். அந்த சமயத்துல எனக்கு எனக்கு கஸ்டமரா வந்த என்னோட கிளைண்ட்ஸுக்கு எல்லாமே எனக்கு அவ்வளவு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. குடும்பத்துடைய சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது நான் இந்த துறையில வந்து நான் ஜெயிக்கிறதுக்கு.
அருமை அருமைங்க. உங்க அழகுக்கலை நிலையம் எங்க இயங்கிட்டு வருது?
எங்க அழகுக்கலை நிலையம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லாரும் எங்க ஊர் வழியில தான் போயாகணும். அவினாசியில, அழகுமிகு அவினாசியில எங்களோட அழகு நிலையம் இயங்கிட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பருங்க. உங்க அழகுக்கலை நிலையத்துக்கு வேற எங்கேயாவது கிளைகள் இருக்குங்களா?
இப்போ வரைக்கும் வேற எங்கும் கிளைகள் இல்லை. இனி இந்த இனி வருங்காலத்துல கிளைகள் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கலாம்.
அருமைங்க. நானே அலங்காரம் செஞ்சுக்கிறதுக்கும் மத்தவங்க அலங்காரம் செஞ்சு விடுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
தானே அலங்காரம் செஞ்சுக்கிறது தாராளமா செஞ்சுக்கலாம். செல்ஃப் க்ரூமிங் மேக்கப் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வந்து ஜாபுக்கு போறவங்களுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. அது தனியா ஒரு ப்ரொஃபஷனலா நிறைய பேர் செல்ஃப் க்ரூமிங் மட்டுமே படிக்க வர்றாங்க. ஆனா அது வந்து நீங்க ஒரு பார்ட்டிக்கு போறதுக்கு, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் செல்ஃப் க்ரூமிங் ஓகே. ஒரு பிரைடா இருக்கிறப்போ இன்னொருத்தங்க நம்மளை நம்ம ஒரு அழகா அலங்காரம் பண்றதே எதுக்கு, நம்மளை அடுத்தவங்க பார்த்து அப்ரிஷியேட் பண்றதுதான். ஏன் ரொம்ப அழகா இருக்குப்பா அப்படின்னு சொல்றதுக்கான நம்மளுக்கு நம்மளே ஒரு செல்ஃப் கான்பிடென்ட்டும் இன்னொருத்தவங்க நம்மளை அப்ரிஷியேட் பண்றதுக்கு தான் நம்ம வந்து அழகா அலங்காரம் செஞ்சுக்கிறோம். அதையே அடுத்தவங்க செய்யறப்ப இன்னும் நம்மளை ரசிச்சு அதை அழகா அலங்காரம் பண்றப்போ அதோட ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். ஹேர் ஸ்டைல்ஸ் அப்படிதான், நம்மளுக்கு நம்மளே வந்து ஒரு சில ஹேர் ஸ்டைல்ஸ் நம்ம நம்மள செல்ஃபா பண்ணிக்கலாம். பட் முழுமையா அதை வந்து ஒரு மெர்சி மாதிரி எல்லாம் பண்றதெல்லாம் இன்னொருத்தவங்க செஞ்சு விடுறப்போ அதுக்கான தன்மை வந்து வேற மாதிரி இருக்கும். சாரி டிரப்பிங் மேக்கப், அப்ப ஏர் பிரஷிங் மேக்கப் எல்லாம் நம்மளுக்கு நம்மளே கண்டிப்பா பண்ணிக்க முடியாது. அதனால இது வந்து பேசிக் வந்து படிக்கிறவங்களுக்கு செல்ஃப் க்ரூமிங் ஓகே. பட் தனக்கு தானே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா அக்கேஷனலுக்கும் பண்ணிக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரிங்க. அலங்காரத்துல எத்தனை வகைங்க இருக்கு? உங்க அழகு நிலையத்துல என்ன மாதிரியான அலங்காரங்களை எல்லாம் செஞ்சு விடுறீங்க?
அலங்காரத்துல எத்தனை வகைகள்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து வகைகளா நம்ம வந்து பிரிக்க முடியாது. இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டி மேக்கப் போற, ஒரு சிம்பிள் மேக்கப் ஃபங்க்ஷனுக்கு போற ஃபங்க்ஷனுக்கு பண்றவங்களும் பண்றாங்க.
சரிங்க.
இப்ப நீங்க வந்து நல்லா ரெட் கார்பெட் ஃபங்க்ஷனுக்கு போறவங்க பண்ற மேக்கப்பும் பண்றாங்க. அவங்க அவங்களோட ஸ்கின் டோன் என்ன, அந்த ஸ்கின் டோனுக்கு நம்ம எப்படி மேக்கப் பண்றோம், எந்த மாதிரி பிராண்ட் யூஸ் பண்றோம், என்னென்ன மேக்கப் பண்ணுனா அவங்களோட ஸ்கின்னை இன்னும் ரொம்ப அழகா காமிக்க முடியும் அப்படிங்கறதுதான் மேக்கப்ல இருக்கிற இது. ஆயிலி ஸ்கின்ல இருக்கிறவங்களுக்கு அதை என்ன வழியாம அந்த ஆயில் போர்சஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி, ஆக்னி இருந்தா அதை ஆக்னி மார்க் எல்லாம் மறைச்சு, பிக்மெண்ட் இருந்தா பிக்மெண்ட்டை மறைச்சு, அவங்க ஸ்கின்ல இருக்கிற டேமேஜஸ் மறைச்சு மேக்கப் பண்ணி அவங்களை இன்னும் ரொம்ப அழகா காமிக்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான நேர்த்தியான வேலையே. அதையே வந்து சிறப்பா செய்யறதுக்கு எல்லாரும் அதுதான் விரும்புறாங்க. இப்ப அதுல வந்து வெரைட்டிஸ் தான் நம்ம பிரிக்க முடியாது. ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கு. ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸ்ல ஒரு ஒரு விதமான ரிசல்ட் இருக்கும். இப்ப நம்ம தனித்தனியா நம்ம ரிசப்ஷன் மேக்கப், முகூர்த்த மேக்கப், வளகாப்பு மேக்கப், சீர் மேக்கப் அப்படின்னு பிரிக்கிறதெல்லாம் இல்ல.
ம்.
அதுக்கு உங்க ஸ்கின் டோன் என்ன, உங்க ஸ்கின் டோனுக்கு எந்த மேக்கப் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு பாக்குறது தான் இப்ப இருக்கிற ட்ரெண்டுங்க.
இதெல்லாம் வந்து நீங்க உடனுக்குடனே செக் பண்ணிருவீங்களா, இல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வர வச்சு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
இப்போ நம்ம வந்து உடனே டக்குன்னு ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷனுங்கிறது யாரும் இப்ப வைக்க போறது இல்லை. எல்லாருமே குறைஞ்ச ஒரு சிக்ஸ் மந்த்ஸாவது இருக்கும்.
ம்.
ஒரு நம்மளுக்கு ஒரு டைமிங் கொடுத்து அந்த ஸ்கின்னை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அந்த ஸ்கின்னை ஒரு சில ஸ்கின்னை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னு இல்லை, ஒரு சில ஸ்கின் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மேக்கப் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியே அவங்க வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து அவங்களோட ஸ்கின்க்கு எது பர்ஃபெக்டா சூட் ஆகும் அப்படின்னு பாத்துக்கிறது தான் நல்லது.
சரி சரிங்க. அப்ப எல்லாம் பெண்கள் தான் அலங்காரம் செய்யறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா இப்ப ஆண்களும் கூட முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இது நல்ல மாற்றம் தானா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா மிக நல்ல மாற்றம். இது வந்து ஆண்கள் அலங்காரம் பண்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னா, அதாவது அந்த டே அவங்களோட ஸ்பெஷல் டே, அவங்கதான் ஹீரோ ஹீரோயின். அப்போ அந்த டேல அவங்க ஒரு ஹீரோயின் மட்டும் அழகா இருந்தா நல்லா இருக்குமா? ஹீரோ பக்கத்துல நிக்கிற ஹீரோவும் அழகா இருந்தா தானே அழகா இருக்கும். அதனால ஆண்கள் மணமகனும் அதுக்கான அலங்காரம் க்ரூமிங் மேக்கப் பண்ணி ஜம்முன்னு வந்து நிக்கிறப்ப பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கும். இப்ப நிறைய வெயில்ல அலையறாங்க, பொல்யூஷன்ல அவங்க ஸ்கின் கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. அதனால ஒரு டீடன் பண்ணி ஒரு ஃபேஷியல் பண்ணி அவங்க ஸ்கின்னை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அது உண்மையாலுமே வரவேற்கத்தக்க கூடிய விஷயம்தான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. நீங்க இந்த அழகுக்கலை நிலையத்தை தொடங்கின சமயத்துல இப்ப மாதிரியே நிறைய பொண்ணுங்கெல்லாம் வந்தாங்களா?
அப்ப வந்து வர்றது வந்து கல்யாண சமயத்துல மட்டும் வருவாங்க. அந்த கல்யாண சமயத்துல மட்டும் வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணுவாங்க கல்யாணத்துக்கு, அவங்கள அலங்காரம் பண்ணுவதற்காக நைட் ரிசப்ஷனுக்கும் காலையில முகூர்த்த மேக்கப். அப்ப முகூர்த்த மேக்கப் முடிஞ்சுதான் ரிசப்ஷன் வைப்பாங்க. அந்த மாதிரி மட்டும்தான் வருவாங்க. இல்லைன்னா சீருக்கு வருவாங்க. ஸ்கின் கேர் ஹேர் கேர் அப்படிங்கிற ரொட்டீன் ஹேர் கேரோ ஸ்கின் கேரோ அப்ப வந்து நான் ஆரம்பிச்ச புதுசுல இல்ல. இப்ப வந்து எல்லாரும் உமன்ஸ் வந்து நிறைய வெளியில வேலைக்கு போறோம், அவங்கவுங்க ப்ரொஃபஷனலுக்கு தகுந்த மாதிரி நீட்டா இருக்கணும் அப்படிங்கறதுனால இப்ப கொஞ்சம் நிறையவே ஸ்கின் கேர் ஹேர் கேர் வந்து நிறைய எடுத்துக்கிறாங்க.
சரி சரிங்க. இவ்வளவு அழகா பணியாற்றிட்டு வர உங்களுக்கு இந்த அழகுக்கலை சம்பந்தமா ஏதாவது விருதுகள் கிடைச்சிருக்குதா? அப்படி விருதுகள் கிடைச்சிருந்தா அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா பெஸ்ட் பியூட்டிஷியன் அவார்டு வாங்கியிருக்கேன், பெஸ்ட் பார்லர் அவார்டு வாங்கியிருக்கேன், பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவார்டு வாங்கியிருக்கேன், பெஸ்ட் ஹேர் ஸ்டைலிஸ்ட் அவார்டு வாங்கியிருக்கேன். ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ல என்னோட இது இருக்கு. இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்லயும் நான் வந்து சாதனை பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன விருதுகள் நிறைய வாங்கியிருக்கேன்.
சிறப்பு சிறப்புங்க. பெண்கள் வீட்லயே செஞ்சுக்கிற மாதிரி ஈஸியா ஏதாவது அழகுக்கலை டிப்ஸ் இருந்தா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சொல்றேன். இது வந்து வீட்லயே செஞ்சுக்கிறதுனா நான் சொல்லக்கூடியது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தகவல் சொல்றேன். அன்வான்ட் ஹேர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அது வந்து அதுக்கு ரிமூவ் பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு.
ம்.
இப்ப நான் சொல்றது வந்து அவங்க வந்து வீட்லயே அவங்களே தயாரிச்சு பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா பச்சைப்பயிர் வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம், கஸ்தூரி மஞ்சள் நூறு கிராம், வெற்றி வேர் நூறு கிராம், விளமிச்சை வேர்னு சொல்லிட்டு ஒரு வேர் இருக்கும் அது ஒரு நூறு கிராம், சீமை கிச்சிலி கிழங்கு அப்படின்னு சொல்லி ஒரு கிழங்கு இருக்கும் அது ஒரு நூறு கிராம், கோரக்கிழங்கு ஒரு நூறு கிராம். இது கூட நம்ம வீடு பக்கத்திலேயே வர குப்பமேனி இலை இருக்கு பாருங்க, இது வந்து பவுடரா கடைகள்ல வாங்காம இந்த பொருட்களை வாங்கி காய வச்சு நம்மளே பொடி பண்ணி செஞ்சுக்கணும். இதைய செஞ்சு நம்ம மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி ஒரு பேக் மாதிரி எங்கெங்க அன்வான்ட் ஹேர்ஸ் இருக்கோ, அதாவது ஃபேஸ்ல, கன்னத்துல, சிலருக்கெல்லாம் கழுத்துல அந்த மாதிரி எல்லாம் ஹேர்ஸ் இருக்கும், அங்க அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு ரப் பண்ணி கொஞ்சம் லேசா, ரொம்ப அழுத்தி தேய்க்க கூடாது, லேசா அழுத்தி தேய்ச்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விழுந்து அதுல குட்டி குட்டியா பூனை முடியா அது வந்து வளர்றதுக்கு இருக்கும். அதாவது அந்த இடத்துல முடி வளரும், ஆனா ரொம்ப விசிபிளா தெரியாம ரொம்ப தின்னான ஹேரா இருக்கும்.
ம். கிச்சிலி கிழங்குன்னு எல்லாம் சொன்னீங்களா, அதெல்லாம் நாட்டு மருந்து கடையில கிடைக்குங்களா?
நாட்டு மருந்து நாட்டு மருந்து கடையில கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க. இது வரைக்கும் எத்தனை பேருக்கு பயிற்சி தந்திருக்கீங்க? பயிற்சி பெற என்னென்ன தகுதி வேணும், அதாவது என்னென்ன படிச்சிருக்கணும், அத சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா நிறைய டைப் இருக்கு. இப்ப நம்ம வந்து மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் ஆக விரும்புறாங்களா, மெகந்தி ஆர்டிஸ்டா ஆகலாங்க விரும்புறாங்களா, சாரி டிரேபிஸ்டா ஆக விரும்புறாங்களா, ஹேர் ஸ்டைலிஸ்டா ஆக விரும்புறாங்களா, இல்ல டோட்டலா எல்லாத்தையுமே படிச்சு ஒரு பியூட்டிஷியனா ஆக விரும்புறாங்களா அப்படிங்கறத பொறுத்து தான் இது வந்து நம்ம அவங்கவுங்க சூஸ் பண்ணிக்கிறது. இதுக்கு தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டென்த் முடிச்சிருந்தாங்கன்னா கூட போதும், எயித்து டென்த் முடிச்சிருந்தாங்கனாலே போதும். நம்ம சொல்றத அவங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த திறமை இருந்தா அதுவே போதுங்க. அப்போ அது அதை வச்சு அவங்க படிக்கிறப்ப அவங்களுக்கு எதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எல்லாருக்குமே டோட்டலா எல்லாத்துலயும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எல்லாம் பத்துக்குவாங்க, மெகந்தி வேண்டாம்பாங்க, ஒரு சிலர் மெகந்தி மட்டும் போதும்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்டோ அந்த மாதிரி தனித்தனி கோர்சஸும் தர்றோம். மொத்தமா எல்லா கோர்ஸும் சேர்ந்தும் நாங்க சொல்லித் தர்றோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்து தனியா என் பார்லர்ல மட்டும் வந்து படிச்சவங்களே ஒரு இருநூறு முந்நூறு பேருக்கு மேல இருப்பாங்க. அது போக நாங்க வந்து காலேஜ்லயும் போய் கிளாஸஸ் எடுக்கிறோங்க. அங்க ஒரு முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒட்டுக்கா நான் வந்து கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
சரி சரிங்க. அந்த குறைந்த அளவு படிப்புன்னு இந்த எட்டு டு பத்து அப்படிங்கிறது கூட அந்த ப்ராடக்ட் நேம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லைங்களா?
ப்ராடக்ட் நேம் படிக்கிறது தெரிஞ்சிருந்தா போதும். அவங்க வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு அது புரிஞ்சு அவங்க அதை செயல்படுத்துற அளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் விஷயம், அவ்வளவுதாங்க.
சரி சரிங்க. உங்க பயிற்சி நிலையத்துக்கு ஆர்வத்தோட பிள்ளைங்க எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்களா?
நிறைய பேர் வர்றாங்க. அதாவது இப்ப வந்து உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப நிறைய பேர் இதுக்கு வரக்கு ஆசைப்படுறாங்க. ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணவங்க கூட இந்த ஃபீல்டுக்குள்ள வர விரும்புறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இது வந்து ரொம்ப க்ரோத் ஆயிட்டு வர்ற ஒரு ஃபீல்டு. இதுக்கு இன்னும் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. நிறைய எவ்வளவு எந்த அளவுக்கு நம்ம கத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்கள செல்ஃபாவே அவங்க நிறைய ஏர்ன் பண்ணலாம். அவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் அவங்களால ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கான அமௌண்ட் அவங்க ஏர்ன் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு நிறைய டைப் ஆஃப் கோர்சஸ் இருக்கு. அவங்கவுங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்டோ அதை கத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கே இது ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
அதாவது படிக்கலைன்னா கூட வருத்தப்பட வேண்டாம், பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சா அருமையா சம்பாதிக்கலாங்கிற ஃபீல்டு இல்லைங்களா?
படிக்கல அப்படின்னா சுத்தமா படிக்காம இதுக்குள்ள வந்தாங்கன்னா சர்வே ஆகுறது கொஞ்சம் கஷ்டம். அவங்க வந்து சாரி டிரேபிஸ்டாவோ அல்லது மெகந்தி ஆர்டிஸ்டா தாராளமா பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு படிச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லா வகையிலும் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும் இது.
சிறப்பு சிறப்புங்க.
ஏன்னா
அழகுக்கலை படிக்க விரும்புற மாணவிங்க எங்க படிக்கலாம்? இதுக்காக தனிப்பட்ட கல்லூரிகள் ஏதாவது இருக்குங்களா? எங்கெல்லாம் இருக்கு?
அழகு படிக்க விரும்புறவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க கிட்ட போய் படிச்சுக்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா அப்பதான் நிறைய விஷயங்கள் எங்களுக்குள்ள நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய அவங்களுக்கு நாங்க சொல்லித்தர முடியும்.
சரி
அது போக இப்ப நிறைய காலேஜஸ்ல இப்ப நாங்களே போய் காலேஜஸ்ல போய் கிளாஸ் எடுக்கிறோம். அந்த மாதிரி இப்ப எல்லாம் காலேஜஸ்ல வந்து கிளாஸஸா எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எத்தனை காலேஜஸ்லயும் எல்லா காலேஜஸ்லயும் கிளாஸஸ் எடுத்தாங்கன்னு சொன்னா இது அந்த படிச்சு வர்ற பெண்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அவங்க வந்து தனியா வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கொடுத்து அவங்க படிக்கணும்னு இல்ல. காலேஜஸ்ல படிக்கிறப்ப இப்ப நாங்க ஒட்டுக்கா கோர்ஸ் எடுக்கிறப்போ அவங்களுக்கு இனி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கம்மியாகும். அப்ப காலேஜஸ் அதை ஒரு சப்போர்ட் பண்ணுனா நிறைய குழந்தைகள் இது மூலியமா உருவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சரி சரிங்க. இவ்வளவு நேரம் உங்க அழகு கலையை பத்தி நிறைய சொல்லிட்டு வந்தீங்க இல்லையா? இப்ப இளம் அழகுக்கலை நிபுணர்களுக்கு உங்க அட்வைஸா என்ன சொல்ல போறீங்க?
ஆமா, நிறைய பேர் புதுசா வர்றாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க. உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம், நிறைய அழகா பண்றாங்க, உண்மையாலுமே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஒரு சிலர் வந்து ரொம்ப தெளிவா கத்துட்டு வந்து பண்றாங்க. ஒரு சிலர் எங்க படிக்கிறதுன்னு தெரியாம காசை ஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனா அது குவாலிஃபைடான ஒரு இடத்துக்கு போய் பண்ணாம அவங்களோட அந்த ஒர்க் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை கொடுக்குது. இன்னும் கூட இந்த பொண்ணு இவ்வளவு காசு கொடுத்து படிச்சிருக்காங்களே, இன்னும் கொஞ்சம் நல்ல இடத்துல படிச்சிருக்கலாமே அப்படிங்கிறது. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு கோர்ஸ் படிக்க போறீங்க அப்படின்னா தெளிவா அதைய விசாரிச்சு அனலைஸ் பண்ணிட்டு அவங்க கிட்ட போய் உங்களோட மணியை ஸ்பெண்ட் பண்ணி நீங்களும் அது மூலியமா பல லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி. பட்டாம்பூச்சி எஃப்எம்க்கும் என்னுடைய நன்றி. கிருஷ்ணா உங்களுக்கும் என்னுடைய நன்றி.
இதுவரையில் தன்னுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமது பட்டாம்பூச்சி பண்பலையோடு சிறப்பாக இணைந்திருந்த ஸ்ரீ விஷாலினி பியூட்டி கேர் நிறுவனரும் பிரபல அழகுக்கலை நிபுணருமான திருமதி உமாமகேஸ்வரி அவர்களுக்கு பட்டாம்பூச்சி பண்பலை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நிகழ்ச்சியை ரசித்துக் கொண்டிருக்கும் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்கள் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து மூன்று நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு என்ற எண்ணை அழுத்தி உங்களுக்கு தேவையான விளக்கங்களுக்கும் உங்களது நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வாரம் வேறொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்க இருக்கிறோம். அதுவரை நன்றி நேயர்களே.